அதாவது கவர்னர் ஆபீஸ் இப்போ காலி பண்ணிட்டாரு அவரு. கவர்னர் அங்கே இல்லை. ஆனால் கவர்னர் ஆஃபீஸு யாராவது பயிற்சி கொடுத்துட போகிறாங்க, அதை மட்டும் நாங்கள் எச்சரிக்கை பண்ணிட்டு போகிறோம். ஏன்னா ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணுறதுக்கு தயார் பண்ணி தான் கேள்விப்படுறோம். அதனால் சுவிட்ச் வச்சுட்டு போனாலும் அதை திருப்பி ரிஜிஸ்டர் பண்ணிடுறாங்க. நான் ஏற்கனவே வந்து ஜனவரி மாதம் ஒன்பதாம் தேதியும் இதே ஆளை எடுத்து நான் வந்து சொன்னேன்.
நீக்கம் செய், பதவி நீக்கம் செய்.
திட்டு பத்திரம் தயாரிக்க தயாரில் பதவி நீக்கம் செய்.
பத்திரத்தை பதிவு செய்ய தயாளன் பதவி பதவி நீக்கம் செய்.
என்ன தான் நடக்குது? என்ன இது ரிஜிஸ்டர் ஆஃபீஸா கொள்ளையடிக்கிற இடமா?
தயாளனை பதவி நீக்கம் செய். பதவி நீக்கம் செய், பதவி நீக்கம் செய். தயாளனை பதவி நீக்கம் செய்.
தயாளனை பதவி நீக்கம் செய்.
போலி பத்திரம்,
போலி பத்திரம் பதிவு செய்யும்.
இது அம்மா உங்க மாவட்ட ஆட்சியர் வர மாவட்ட நீங்க வந்து ஒழுங்கா வந்துக்கிறீங்க. ஆனா காசு வாங்குறதுனே தனியா ஒரு டீம் வச்சுக்கிறாங்க. என்ன இது கிரீவன்ஸ் என்னன்னாக்கா
அண்ணா அண்ணா கொஞ்சம் லைட்டாக உள்ள
வெளியில வெயிட் பண்ண.
எதுக்கு நாங்க வெளியில வெயிட் பண்றோம்?
இங்க திட்டு பத்திரம்
எதுக்கு எதுக்கு நாங்க வெளியே வெயிட் பண்றோம்? எதுக்கு வெளியே வெயிட் பண்றோம்?
அவங்கள விடுங்க, அவங்கள விடுங்க.
எதுக்கு வெளியே வெயிட் பண்றோம்?
காசு கொடுத்தா காசு கொடுத்தா காசு கொடுத்தா பதிவு செய்யும், பதிவு செய்யும், பத்திர பதிவு துறையே, பத்திர பதிவு துறையே, கோடி கோடியா புழங்குதுங்க. கோடி கோடியா புழங்குதுங்க. பார்த்தாயா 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 புதுச்சேரி முதல்வரே, புதுச்சேரி முதல்வரே, பார்த்தாயா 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 புதுச்சேரி ஆளுநரே, புதுச்சேரி ஆளுநரே, பார்த்தாயா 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 பத்திரப்பதிவு துறையில, பத்திரப்பதிவு துறையில, பத்திரப்பதிவு துறையில, பத்திரப்பதிவு துறையில ஏழை எளிய நடுத்தர மக்கள், ஏழை எளிய நடுத்தர மக்கள்.
இன்னைக்கு கவர்னர் ஆபீஸ் பூட்டி இருக்குது. கவர்னர் வேற இடத்துல போய் அவரு குடியேறிட்டாரு. இன்னைக்கு கவர்னர் ஆபீஸ் விற்கிறதுன்னு முடிவு பண்ணிக்கிட்டு சொல்றாங்க. அதையும் பதிவு பண்றதுக்காக எங்களுக்கு தகவல் வந்துருக்குது. அதனால மனு கொடுக்க வந்துக்கிறோம். அந்த மனு வாங்குறது ஆள் இல்ல. இந்த பத்திரப்பதிவு துறை எப்படி நடக்கும்? இன்னைக்கு புதுச்சேரியில அதிக வருவாய் ஈட்டி தர ஒரு துறை. இந்த துறையில ஒரு நிரந்தர அதிகாரி இல்ல. ஒரு நிரந்தர அதிகாரி இல்லாததுனால இங்க ஊழல் நிரந்தரமா நடக்குது. யார் வீட்டு சொத்தையும் யாருக்கு வேணாலும் பயன் தராங்க. இவ்வளோ ஆதாரம் இருந்தும் நீங்க நடவடிக்கை எடுக்க மாட்டீங்கன்னா இது யார் செய்யற தவறுக்கு யார் உடந்தையா இருக்கிறீங்க?
நேற்று கூட ஒரு பிரெஞ்சு நேஷனல்
ஒரு பிரெஞ்சு நேஷனாலிட்டி சொத்தை அதே மாதிரி தான் பாய்ஞ்சிக்கிறாங்க. பிரெஞ்சு நேஷனாலிட்டிக்காரங்களாம் இங்க புதுச்சேரிக்கு சொத்து வாங்கிட்டே பயப்படுறாங்க. ஏ நாங்களாம் மாநில அந்தஸ்து கேட்டு போராடின்னு டெல்லி வரைக்கும் போறோம். இப்போ வந்து ஏன் நீங்களாம் இந்த மாதிரி ஊழல் அதிகாரிகளுக்கும் ஊழல் அரசியல்வாதிகளுக்கும் துணை போற விதமா இந்த மாதிரி போராட்டம்லாம் நீங்க தொடங்குறீங்களா அப்படின்னு எங்களை கேள்வி கேட்கறோம். எதிர் கேள்வி கேட்கற அளவுக்கு இன்னைக்கு மக்கள் வந்து கொதிச்சு போயிருக்கிறாங்க. நீங்க செய்யறது நல்ல செய்தியா இருந்தாலும் யாருக்கோசம் இதெல்லாம் கேக்குறீங்க? இந்த ஊழல் அரசியல்வாதிகளுக்கா, இந்த ஊழல் அதிகாரிகளுக்கு துணை போறதுக்கா நீங்களாம் வந்து போராடுறீங்க அப்படின்னு எங்களை அசிங்கப்படுத்துற மாதிரி பேசுற ஒரு சூழ்நிலை வருது. துணை ஆளுநர் அவர்களும் முதலமைச்சர் அவர்களும் உடனே தலையிடணும். மாவட்ட ஆட்சியர் வந்து இந்த இப்படிப்பட்ட அதிகாரிகள், ஏன்னா லஞ்ச ஒழிப்புத்துறையே புதுச்சேரியில செயல்படவே இல்லை. இன்னைக்கு சிபிஐ தான் வந்து ஒவ்வொரு வழக்கம் போடுறாங்களே தவிர லஞ்ச ஒழிப்பு துறைன்ற ஒரு துறை இன்னைக்கு யார் தலைமையில் இருக்குது, அது எங்க இருக்குது, எப்படி அது செயல்படுத்துன்றது யாருக்கும் தெரிய வரல. அப்படி இருக்கிற நேரத்துல இன்னைக்கு அப்பாவி மக்களுக்கு யார் பாதுகாப்பு? அவங்களுடைய சொத்துக்கெல்லாம் யார் பாதுகாப்பு? அவங்க சொத்தெல்லாம் இன்னைக்கு அபகரிக்கப்படுது. போனாலும் வர சொல்லுவாரு, எப்போனாலும் பேசுவோம். ஆனா கலெக்டர்கிட்ட நாங்க வந்து ஆறு மாசத்துக்கு முன்னாடியே போராட்டம் பண்ணி மனு கொடுத்தோம், கவர்னருக்கு மனு கொடுத்தோம். அனைத்து துறைகளிலும் லஞ்சம் இருக்குதுன்றதுல யாரும் மறுக்க முடியாதுன்றது சிபிஐ ஒவ்வொரு அதிகாரியா வழக்கு பதிஞ்சு கைது செஞ்சு இருக்கிறாங்கிறது இதெல்லாம் அந்த புதுச்சேரிக்கு ஒரு அவமானம். அதே நேரத்துல இந்த பத்திரப்பதிவுத்துறையில கடந்த ஆறு மாதத்துக்கு முன்னாடி இதே இடத்துல இங்க உங்க எதிர்க்க நான் ஒரு இதே புகாரை கொடுத்தேன். இதே சார் பதிவாளர் பேர்ல ஸ்ரீகாந்த்ன்ற சார் பதிவாளர் ஒருத்தவங்க சொத்தை வேற ஒருத்தவங்களுக்கு பதிஞ்சு கொடுக்குறாருன்னு, காசு வாங்கினு எது ஒன்னா செய்யறாருன்னு, இந்த மாதிரி நிறைய சொத்தை அவர் அபகரிக்கிறாருன்னு சொல்லிட்டு, அதே மாதிரி நிறைய நடக்குதுன்னு சொல்லிட்டு இது கவர்னர் கொடுத்த மனு. இது இதையும் சொல்லி நம்ம அந்த ஆறு மாசத்துக்கு முன்னாடி கொடுத்த அதே நபரு இன்னைக்கு டாய்லெட்ல கழிவறையில போய் லஞ்சம் வாங்குறாரு. அதாவது இங்க வந்து அவரை கவனிக்கிறாங்கன்னு தெரிஞ்சு இங்க நிறைய நடக்குது. அவரை மட்டும் டார்கெட் பண்றாங்களா என்னன்னு எனக்கு தெரியல. ஆனா இங்க மாவட்ட பதிவாளருடைய துணையோட இங்க அனைத்து தவறுகள் நடக்குது. பல பேருடைய பத்திரம் பதிஞ்சு கொடுக்கப்படுது. பல பேருடைய சொத்து, பல நூறு கோடி ரூபாய் சொத்தை பலரு முறைகேடா பத்திரம் பதிஞ்சு அவங்க சொந்தமா ஆக்கிறாங்க. இப்படிப்பட்ட நிலையில அப்ப காசு கொடுத்தா எதோ ஒன்னா பதிஞ்சு கொடுக்குற நிலையில இந்த அதிகாரி இருக்கிறதுனால இவ்வளவு மா லஞ்சம் வாங்கி மாட்டியும் இப்ப இந்த துறையில தலைமை பதிவாளரா இருக்கிறார். எந்த ஒரு நடவடிக்கை இந்த ஆறு மாசம் முன்னாடி அவர்கிட்ட ஒரு மனு கொடுத்தா அவர் மேலேயே புகார் இருக்குது. அவர் ஏற்கனவே பல துறையில அவர் மேல நல்ல அபிப்பிராயம் யாருக்குமே கிடையாது. இது பத்திரப்பதிவு துறை சேர்ந்த இந்த பத்திரப்பதிவாளரே வந்து அவர் மேல அலிகேஷன் வச்சு இங்க போராடிக்கிறாங்க ஒரு ஆறு மாசம் முன்னாடி. இப்படி இருக்கிற ஒருத்தரை எதுக்கு நீங்க வச்சுன்னுக்கிறீங்க?
இதை கண்டிச்சு தான் நாங்க பொதுநல அமைப்பு எல்லாரும் வந்து போன ஆறு மாசம் முடியும் போராட்டம் நடத்தணும். இன்னைக்கும் அதுக்கு தான் வந்துக்கிறோம். அப்ப இப்ப இந்த அதிகாரிகளை நீங்க மாத்தவும் மாட்டீங்க, அவங்கள நடவடிக்கை எடுக்க மாட்டீங்க. ஆனா அவரை வந்து ஏன் மேல் நடவடிக்கை இன்னும் எடுக்கல? அவங்களாம் கைது பண்ணணுமா இல்லையா? அப்ப இதுக்கு உடந்தையா இருக்கிறவங்க யாரெல்லாம்னு சொல்லிட்டு அவங்க மேல விசாரணை நடத்தணுமா இல்லையா? இதெல்லாம் ஏன் நடத்த மாட்டீங்கன்னு தான் இன்னைக்கு நாங்க பொதுநல அமைப்பர் இங்க முற்றுகை இட்டுக்கிறோம். இப்ப மக்களுக்கு உண்டான கேள்வி என்னன்னாக்கா, இந்த மாதிரி ஊழல் அதிகாரி ஊழல் அரசுவாதிகள்லாம் இருந்துக்கின்னு மாநில அந்தஸ்துக்கு அவங்களுக்கு வாய்ப்பு ஏற்படுத்துறதுக்கு நீங்க ஏன் கேட்கறீங்கன்ற அளவுக்கு இன்னைக்கு கேட்கக்கூடிய இடத்துல இன்னைக்கு தள்ளப்படுறாங்க. ஆனா இன்னைக்கு நைன்டி நைன் பெர்சன்ட் நம்ம மாநில அந்தஸ்து இருந்தாதான் இப்படிப்பட்ட அதிகாரிகளை மாத்துறதுக்கோ இல்ல நடவடிக்கை எடுக்கிறதுக்கோ அரசுக்கு அதிகாரம் இருக்குது. யாராவது ஒருத்தன் காந்து பண்ணிடுறாங்க. ஒண்ணு தலைமைச் செயலகத்துல ஒரு அதிகாரம் இருக்குது, கவர்னர் ஆபீஸ்ல ஒரு அதிகாரம் இருக்குது, மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஆஹ் சட்டமன்றத்துக்கு ஒரு அதிகாரம், மூணு அதிகாரம் இருக்கிறதுனால இங்க யாருக்கிட்ட யார் வேலை செய்யுதுன்னே தெரியாத ஒரு சூழ்நிலை தான் இன்னைக்கு மாநில அந்தஸ்து கோரிக்கை வலுப்பெற்று இது மக்கள் போராட்டமா மாறுது. ஆஹ் அதே வந்து கொச்சப்பத்திர விதமா இந்த மாதிரி இந்த ஊழல் அதிகாரி காமெண்ட் பண்ற அரசியல்வாதிங்க திருந்தி இன்னைக்கு முழு மூச்சா புதுச்சேரி முன்னேற்றத்துக்கு பாடுபடணும். இதை வாயிலா கேட்க ஆஹ் இப்ப ஆளுநர் இப்ப அங்க வந்து ஷிஃப்ட் ஆகி வேற இடத்துல ரெனோவேஷனுக்கு வந்து போயிடுறாரு. ஆனா இப்ப தற்காலிகமா அதெல்லாம் அதையாவது காந்து பண்ணி, ஏன்னா இது மாதிரி நிறைய சொத்து அரசாங்க சொத்தே வந்து பதியறக்கூடிய சூழ்நிலை நடக்குது.